தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் எபினேசர் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாண்பு இந்து சமய அறத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களே, மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் மதிப்புக்குரிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் தாயம் கவி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பகுதி செயலாளர் லட்சுமணன் அவர்களே, தவதாஸ் பாண்டியன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, முருகன் அவர்களே, ஜெயராம் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, அருண் அருமல்தாஸ் அருள்தாஸ் அவர்களே, தனியரசு அவர்களே, இயக்கத்தின் மூத்த முன்னோடிகளே, தலைமை தலைமை செயற்குழு பொதுக்குழு அனைவருக்கும் பணிவான வணக்கம் தெரிவித்து, இன்றைக்கு இது அற்புதமான விழா. உண்மையிலே நம்முடைய இளம் தலைவர் மனிதனுக்கு இனிய விழா. தேதி கேட்ட நேரத்தில் எத்தனை மணிக்கு வர வேண்டும் என்று கேட்டு உடனே அந்த தேதி நேரத்துக்கு வந்து குறித்த நேரத்தில் உங்களை எல்லாம் சந்தித்து நலத்திட்டங்களை வழங்கிட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வருகை தந்த தலைவரை, இந்த தலைவரை போல் எங்கும் நாம் காண இயலாது. அற்புதமான தலைவர், அன்பு தலைவர். அவர் தரங்களால் இன்றைக்கு இந்த நலத்திட்ட நிகழ்ச்சியிலே நலத்திட்டம் பெற வந்திருக்கும் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக சிபி.
அனைவருக்கும் வணக்கம். Honourable Deputy C M sir, Honourable Minister sir Sekar sir, Honourable M P Kalanidhi Veeraswamy sir, all M L As, Mayor madam and அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய சிபிசிஎல் அறுபது வருடமாக நார்த் சென்னையில் ஆக உண்டு. ஸோ ഇവിടെ இங்கே வந்துட்டு நம்ம இவ்வளோ ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி ப்ரோக்ராம் நாங்கள் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. So I really thank Deputy C M for coming here and giving this pleasure to us. Sir, இந்த அலிம்கோ ப்ரோக்ராம் இது மூணாவது ப்ரோக்ராம் சார் இது. அண்ட் இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு, இந்த முந்நூறு மெம்பர்ஸ்க்கு நீங்கள் பெனிஃபிஷரிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறது we are very happy. And part of the C P C L C S R major portion sir, our M P சாரோட நமக்கு நாமே திட்டத்தில் ஆகிட்டு ஒருபாடு ப்ரோக்ராம்ஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார். அண்ட் இந்த ப்ரோக்ராமில் almost sixty percent of our expenditure in C S R North Chennai under the Honorable M P we are doing. So we are very thankful for giving us this opportunity, and uh, we are touching so many people in their lives and we are improving their social condition. So we are very happy, sir, that um, இத்தனை பேர் இங்கே வந்துட்டு இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு இவ்வளோ மதிப்பு கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you very much.